கழகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற IT wing பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு பூத்து கமிட்டியில் நேரடியாக சென்று கள ஆய்வு செய்வதற்காக இன்று ஒவ்வொரு பூத்து கமிட்டியிலும் சென்று பயிற்சி வழங்குவதற்காக எப்படி அவர்கள் பயிற்சி வழங்க வேண்டும் என்பது குறித்தான ஒரு ஆய்வு கூட்டம் இன்றைய தினத்திலே மாவட்ட கமிட்டி கூட்டமாக நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் ஏற்பாடு செய்திருந்தது. அதனுடைய அடிப்படையில மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் திரு வி. சோமசுந்தரம் அவர்களும், நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் வாலாஜாபாத் கணேசன் அவர்களும், நம்முடைய கழக மூத்த முன்னோடி அருமை அண்ணன் காஞ்சியார் அவர்களும், நம்முடைய கழகத்தினுடைய பல்வேறுபட்ட நிர்வாகிகளும் இணைந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்.
டிடிவி தினகரனுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தி இருக்காரு.
அதாவது வந்துங்க, எடப்பாடியாரை யார் முதலமைச்சராக ஏற்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டணிக்கு வரலாம்.
ops அவர்கள் eps முதலமைச்சர் வேட்பாளரா ஒத்துக்கிட்டாருன்னா வரலாம் கூட்டணிக்கு.
அதாவது வந்து இது குறித்து நீங்க கேட்கறது சென்சிட்டிவான மேட்டர். அதாவது வந்து மிக அடர்த்தி மிகுந்த கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீர்கள். இது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் முடிவு செய்வார். ஆனால் டிடிவி தினகரன் அவர்கள் edapadiyar முதலமைச்சராக நீங்கள் அறிவித்தால் என்டிஏ கூட்டணியில் நாங்கள் விலகிச் செல்வோம் என்று சொன்னார். ஆகவே அதற்குரிய பதில்தான் எடப்பாடியாரை யார் முதலமைச்சராக ஏற்கிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் கூட்டணிக்கு வரலாம் என்கிற கருத்தை நாங்கள் முன்வைத்தோம்.
இவரு udhayanidhinstalin வந்து நாங்க களம் அமைப்போம், 200 தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இப்ப அவருடைய போற எல்லா இடத்துலயுமே சொல்லிட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திரு உதயநிதி பகல் கனவு காண்கிறார். அதாவது வந்து கனவு என்பது தூக்கத்தில் வருகிறது, தூங்கினால்தான் கனவே வரும். ஆக இன்னும் தூக்கத்தில் இருக்கிறது திமுக அரசாங்கம். அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலினும் அதற்கு பிறகு துணை முதல்வர் உதயநிதியும் தூக்கத்தில் இருக்கிறார். tamilnadu இப்போது எந்த கதியில் இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது என்று அறியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். போக போகத்தான் பார்க்க போகிறார்கள். தமிழக மக்கள் இந்த தேர்தலில் மிக பலத்த அடியை திமுகவுக்கு தருவார்கள். எழுந்திருக்க முடியாத அடியாக அது மாறும்.
தூக்கத்துல இருந்தா உதயநிதி. ஆனா அவரு எடப்பாடி தான் வெற்றி பெற வைக்க போறாரு, இரண்டாவது போட்டி அப்படின்னு சொல்றாரு.
அதாவது வந்துங்க,
நம்ம கூட்டணி பலமா இருக்கு சார், நம்ம கூட்டணி இன்னும் ஒரு பலவீனமாவே இருக்கு.
அதாவது திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது என்று சொல்லுகிறேன். பலமான கூட்டணி பலவீனமாக இருக்கிறது, அதுதான் முக்கியம். ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது அண்ணா திமுக தலைமையிலே தேசிய கட்சியாக இருக்கிற வலுவான கட்சி பாஜக மற்றும் இருக்கிற ஏனைய கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் வர இருக்கிறார்கள். இந்த இலக்கில் திமுக எதை நம்பி இருக்கிறது? கூட்டணியை நம்பி அல்ல, பணபலத்தை நம்பி இருக்கிறது, அதிகார பலத்தை நம்பி இருக்கிறது. பணபலமும் அதிகார பலமும் இந்த தேர்தலில் அடியோடு அடித்து நொறுக்கப்படும் என்பதை போக போக நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த தேர்தலில் மக்கள் அதற்கு சரியான தீர்ப்பை தருவார்கள்.
முதல்வர் ஸ்டாலின் திட்டத்தை வந்து நிறைய பேர் பயன்பெறுவாங்க. கூட்டம் கூட்டமா வந்து அவரோட சாதி சான்றிதழ், உரிமை தொகை பெற்று வராங்க. ஆனா மக்களோட ஆதரவு திமுக தான் இருக்கு. திமுக
ஒரு அரசாங்கத்தினுடைய அடிப்படை தேவை என்ன, அடிப்படை கடமை என்ன? சாதி சான்றிதழ் வழங்குவது ஒரு பெரிய சாதனையா? சாதி சான்றிதழ் வழங்குவது ஒரு பெரிய உலக மகா சாதனையா? உரிமை கலைஞர் உரிமை தொகை திட்டம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இது யாருடைய பணம்? எல்லா மகளிருக்கும் பணத்தை தருகிறோம் என்று சொல்லிவிட்டு, குடும்ப தலைவர்களுக்கு தருவேன் என்று சொல்லிவிட்டு, அதிலே வந்து தகுதியானவர்கள் என்று பிரித்து சூழ்ச்சி செய்து பிறகு பலத்த எதிர்ப்பு கிளம்பியதற்கு பிறகு இன்னும் கொஞ்சம் பேருக்கு தருவதாக வாக்குறுதி வழங்கிவிட்டு பல குளறுபடிகள் இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் மீறி எவ்வளவோ அரசாங்கம், தெலுங்கானாவிலே நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டி கொடுக்காத திட்டங்களா படுதோல்வியை சந்தித்தார். அப்படி ஒரு படுதோல்வியைத்தான் திமுக சந்திக்கும். ஆக அரசாங்க பணத்தை எடுத்து மக்களுக்கு தருவதுகிற திட்டங்களின் மூலமாக ஒரு அரசாங்கத்தை மக்கள் தேர்ந்தெடுப்பதில்லை. இதுதான் நீங்க மிகப்பெரிய ஒரு கொள்கை அஜெண்டாவாக, சித்தாந்தத்தினுடைய ஒரு முழு வடிவமாக பார்க்க வேண்டும். அரசாங்கத்தினுடைய சேவைகள், நான் கலெக்டர் ஆபீஸ கட்டினேன், நான் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டினேன், நான் ஒரு பெரிய சாலை அமைத்தேன், ஒரு பாலத்தை கட்டினேன்னா அரசாங்க திட்டம். அது வந்து ஃபண்ட். நீங்கள் அடிப்படை திட்டங்களை நீங்கள் தீட்டுகிறீர்கள். அதற்காகத்தான் உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதற்காக அதை செய்திருக்கிறோம், எங்களுக்கு மீண்டும் வாக்களியுங்கள் என்று சொன்னால் மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். நிச்சயமாக இந்த ஆட்சியின் மீது அவலம் இருக்கிறது, குடும்ப ஆட்சி இருக்கிறது, ஒரு கொள்கையற்ற ஆட்சியாக இருக்கிறது, ஆக முறையற்ற ஆட்சியாக இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கு பார்த்தாலும் வந்து லஞ்சலாவண்யம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சாதாரணமாக நீங்கள் சொல்ல போனால் ஒரு சாதாரண கழிவு நீர் கட்டணத்தில் இருந்து வீட்டு வசதி, வீட்டு வரியில் ரசீதிலிருந்து வரியிலிருந்து எங்கேயுமே உச்சத்துல இருக்கு. தண்ணீர் வரி உச்சத்துல இருக்கு. குப்பைக்கு வரி போட்டதுண்டா கிராமப்புறத்துல. அப்படி வரி கட்டலைன்னா வந்து தண்ணியை கட் பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு அவலம். ஆக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். இதற்கு சரியான பதிலை இந்த தேர்தலில் திமுகவுக்கு தருவார்கள்.
திமுக மேடையில
விஜயோட குத்துப்பாட்டு எப்படி இருக்குது?
விஜயோட சுற்றுப்பயணம் எப்படி இருக்கு? அது விஜய் வந்து எந்த பயணம் மேற்கொண்டாலும் அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணுறது, ட்ரெயின்ல மாலை போட்டாலும் ஒரு 3 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல்வேறு கட்சிகள் தேர்தல் வேட்பாளர்கள் ட்ரெயின்ல மாலை போட்டாங்க, அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணாங்க. விஜய் மட்டுமே டார்கெட் பண்றாங்க.
நடிகர் விஜய் வந்து திட்டமிடாத ஒரு பிரச்சார வேள்வியாக இருக்கிறது. அது ஒரு இன்குபேட்டர் குழந்தையை போல இருக்கிறது, அவ்வளவுதான். அதாவது இன்னும் முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒரு தலைவர் அரைகுறையாக உளறி கொட்டுவதைத்தான் அவருடைய தேர்தல் பரப்புரையிலே பார்க்கிறோம். இன்னும் அவர் பக்குவப்படவில்லை. பக்குவப்படாத ஒன்று அது முழுமையாக வராது. பக்குவப்படாத ஒருவரை பரப்புரையைத்தான் மக்கள் அரைகுறையாக பார்த்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் ஒருபோதும் ஓட்டாக மாறாது.
இந்த கூட்டம் தான் அளவுக்கு நாளுக்கு நாள் நம்ம அரசியல் கட்சி தலைவர் சொல்ல சொல்ல அவர் விஜய்க்கு வந்து கூட்டம் அதிகரிச்சு வருது. பெண் வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க.
அதாங்க நயன்தாரா, நடிகை நயன்தாரா திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகிற போது அவரை பார்ப்பதற்காக 60,000 பேர் திரண்டார்கள். ஒரு சேலத்துல ஒரு கடை திறக்கிறதுக்கு போனாங்க, 60,000 பேர் 70,000 பேர் திரண்டார்கள். ஆக எல்லாரும் நடிகர் வடிவேலுக்கு கூடாத கூட்டமா? நடிகர் வடிவேலு எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். ஆனால் அந்த 2011இல் புரட்சி தலைவி அம்மா தான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆக எவ்வளவோ நடிகர்கள் SSR பேசாத லட்சிய வசனங்களா, அப்படி கண்ணீர் துடிக்கிற வசனங்கள். SSR கட்சி தொடங்கி என்ன ஆனது? காணாமல் போனது. ஆகவே வந்து நடிகர்களால் பார்ப்பதற்கு வருவார்கள், அவர் எப்படி பேசுகிறார் என்று கேட்பதற்கு வருவார்கள். மறுமுறை மறுமுறை அந்த கூட்டம் காணாமல் போய்விடும். கொள்கையால், லட்சியத்தால், சித்தாந்தத்தால் மக்களுடைய உயிர் துடிப்போடு யார் இயங்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் மக்கள் வாய்ப்பு வழங்குவார்கள். அந்த வகையில் விஜய்க்கு இது வெறும் பார்ப்பதற்கான ஒரு கூட்டமாகத்தான் இருக்குமே தவிர, ஒரு பரவசத்தை ஏற்படுத்த வேண்டும் முடியுமே தவிர மற்றபடி வேறொன்றும் பலன் அளிக்காது.
திமுக மேடையில இயக்குனர் பழனியப்பன் இருக்கார்ல, அவர் வந்து நடிகர் விஜய்க்கு நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு தர போறோம், அவர் இந்த பக்கம் வந்துருவாருன்னு சொல்லி நம்ம ஏதாச்சும் சொல்ல.
அல்லாத அவர் அப்ப கமலஹாசனை கொச்சைப்படுத்துகிறார். மக்கள் நீதி மையத்தில் தொடங்கிய போது வீராப்பாக பேசிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் அறிவாலயத்தினுடைய வாசலில் கிடந்து கிடக்கிறார் என்பதற்கு, அடிமை சாசனம் எழுதிவிட்டார் என்பதற்கு இப்படி சொல்லாமல் அவரை கொச்சைப்படுத்துகிறது திமுக என்பதுதான் வெட்ட வெளிச்சமான ஒன்று. ஆக தங்களை நம்பி வந்தவருக்கே இந்த நிலைமை என்பதை அங்க இருக்கிற கூட்டணிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.